Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாஜகவின் தேசிய தலைவராக நட்டா இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் லோக்சபா தேர்தல் நடந்ததால் இவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு தலைவர் பதவியில் அவரே நீடித்தார். இதன்படி கடந்த ஜூன் மாதமே இவரது பதவிக்காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் Modi தலைமையிலான ஆட்சி அமைந்த போது அதில் சுகாதாரத்துறை அமைச்சராக நட்டா பொறுப்பேற்றார். பாஜக விதிகளின்படி ஒருவருக்கு ஒரு பதவி என்ற அடிப்படையில் நட்டா சுகாதாரத்துறை அமைச்சரான போதே கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஆனால் கட்சியின் தேசிய தலைவர் மற்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ற இருபெரும் பொறுப்புகளில் தற்போது வரை நீடித்து வருகிறார். இவருக்கான பணிச்சுமை அதிகம் என்பதால் எப்போது புதிய தலைவர் நியமிக்கப்படுவார் என்ற கேள்வி பல மாதங்களாகவே கட்சிக்குள் இருந்து வந்தது. இதற்கிடையில் கட்சியின் அமைப்பு தேர்தல்கள் நடந்து முடிந்து முறைப்படி புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என்ற நிலை உருவானது. ஆனால் திட்டமிட்டபடி பல்வேறு மாநிலங்களில் அமைப்பு தேர்தலை நடத்துவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மத்தியிலும் பெரும்பாலான மாநிலங்களிலும் ஆளுங்கட்சியாக பெரும் செல்வாக்குடன் நாடு முழுதும் இருக்கும் கட்சி என்பதால் பதவிகளை பிடிப்பதற்கு நிர்வாகிகள் மத்தியில் போட்டி நிலவுகிறது. விதிகளின்படி தேர்தல் நடத்தி அதன் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றாலும் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கும் நோக்கில் பெரும்பாலும் ஒருமனதாகவே மாநில தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இதுவரை பனிரண்டு மாநிலங்களில் மட்டுமே தலைவர்கள் தேர்வாகி உள்ளனர். குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மாநிலங்களில் தலைவர் தேர்வு முடிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும் என்பது விதி. ஆனால் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் நிலவும் உட்கட்சி பிரச்சினைகளை டெல்லி தலைமையால் சமாளிக்க முடியவில்லை. இது தவிர சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கும் மேற்கு வங்கம், தமிழகம், அசாம், குஜராத் ஆகிய மாநிலங்களில் குழப்பம் நிலவுகிறது. புதிய தலைவர்களை கொண்டு வரலாமா அல்லது தற்போதுள்ள தலைவர்களையே நீடிக்க செய்யலாமா என்பதை முடிவு செய்ய முடியாமல் கட்சியின் தலைமை திணறுகிறது. எதுவாக இருப்பினும் இந்த பிரச்சனைகளை விரைவில் சரி செய்து குறைந்தது மேலும் ஆறு மாநிலங்களுக்கு புதிய தலைவர்களை தேர்வு செய்து முடிக்க வேண்டுமென்ற கட்டாயத்தில் பாஜக தலைமை உள்ளது. வரும் நாட்களில் இந்த தேர்வுகள் மளமளவென முடிக்க தீவிர நடவடிக்கையில் பாஜக இறங்கியுள்ளது. அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் புதிய தலைவர் யார் என்பதை அறிவிக்க ஏற்பாடுகள் நடக்கிறது. வடமாநிலங்களில் கடைபிடிக்கப்பட்டு வரும் காலண்டர் படி வரும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேல் சுபகாரியம் செய்வதற்கு உகந்த காலம் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே அதற்கு முன்பாக புதிய தலைவர் குறித்த அறிவிப்பை வெளியிடலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.